நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கரண், கரண், நான் உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். என் பையனை விட்டுடு ப்ளீஸ். அவனை மறந்துடு ப்ளீஸ் கரண், ப்ளீஸ். நீயே பார்த்தல வித்யா கௌதம எந்த அளவுக்கு காதலிக்கிறான்னு. கரண், உங்களை பத்தின உண்மை வித்யாக்கு தெரிஞ்சதுன்னா அத நிச்சயம் அவளால தாங்கிக்க முடியாத, அவ செத்தே போயிடுவா கரண். ஒருவேளை நீ முடிவை மாத்திக்கலன்னா கௌதமும் கௌதமோட குடும்பமும் நிச்சயமா சிதறி போயிடும். ப்ளீஸ், நான் சொல்றதை கேளு. காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கல, அப்ப காதலுக்கான அர்த்தத்தையும் புரிஞ்சுக்கோ. காதலுங்கிறது ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையையும் பிரகாசிக்க வைக்கிற ஒரு விஷயம். ஒருத்தரோட வாழ்க்கையில இருந்து பிரகாசத்தை பிரிக்கிறது இல்ல. கரண், நீ உண்மையிலேயே கௌதம காதலிக்கிறேன்னா அப்ப கௌதம விட்டு விலகி போய் அந்த காதலை நிரூபிச்சு காட்டு. அது மட்டும் இல்ல, காதலுங்கிறது ரெண்டு ஆண்களுக்கு இடையே வரக்கூடாது. ஒரு பொண்ணுக்கும் ஆணுக்கும் இடையில இருந்தாதான் அது நல்லா இருக்கும். ஆனா ஒரு ஆணு கூட இருந்தா அந்த
போதும் அப்படின்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? நீங்க உங்க கண்ணால பாத்திருக்கீங்கல்ல கௌதமும் நானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு காதலிக்கிறோன்னு. நீங்க இது வரைக்கும் எங்க காதலை புரிஞ்சுக்கலங்கிறது வேற விஷயம். ஆனா அந்த மாதிரி எந்த ரூல் புக்லயும் எழுதலையே. அதுல ஏதாவது எழுதியிருக்கா காதலிக்கிற உரிமை ஒரு ஆணுக்கும் பொண்ணுக்கும் மட்டும்தான்னு?
போதும், நிறுத்து கரண், போதும். எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் உங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற காதல் தப்பு தப்பு.
தப்பு. காதல் தப்பாகாது. காதல் காதல் தான். அப்புறம் உண்மையான காதல் என்னைக்குமே தப்பாகாது. யார் அதை புரிஞ்சுக்கலையோ அவங்க தான் தப்பான ஆளு.
இங்க பாரு, நான் உன்கிட்ட வாதம் பண்ண விரும்பல கரண். நான் உன்கிட்ட ரெக்வெஸ்ட் தான் பண்றேன். என் பையனை விட்டுடு கரண், பிளீஸ். என் பையனை விட்டுடு. அவனை அவனோட வழியிலேயே விட்டுடு.
ஒருவேளை நான் அதை அப்படி பண்ணியிருக்கணும். ஆனா அது என் கையில் இல்லை.
என்ன மாமா அக்காவை பத்தி யோசிக்கிறீங்களா?
ம்.
போதும், இன்னைக்கு நீங்க யார பத்தியும் யோசிக்க கூடாது. இன்னைக்கு நீங்க உங்களை பத்தி மட்டும்தான் யோசிக்கணும்.
ஆனா ஒன்னு சொல்லி ஆகணும் உத்ரா, நீ இவ்வளோ டேஸ்டா பண்ணிருக்கிற இந்த சாப்பாட்டை சாப்பிட்ட பிறகு எல்லாத்தையும் மறந்துட்டேன். சரி சரி, நானும் உனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன்.
ஐயோ மாமா மாமா விடுங்க, இதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது, இதெல்லாத்தையும் நானே பண்ணிக்கிறேன்.
அட உத்ரா விடு உத்ரா, நானும் கொஞ்சம் வேலை.
ஐயோ மாமா விடுங்க மாமா, நான் பண்றேன்னு சொல்றேன்ல.
உத்ரா உத்ரா கொஞ்சம் விடு, நானும்
ஐயோ விடுங்க, நீங்க வெளியே போய் காத்தோட்டத்துல உட்காருங்க, நான் உங்களுக்காக காஃபி எடுத்துட்டு வரேன். விடுங்க விடுங்க.
வெளியே வேண்டாம்,
ஏன்
மொட்டை மாடி கொண்டு வா.
மொட்டை மாடியிலையா?
ஆமா, நான் அங்க உன் கூட ஒன்னா உட்காந்து அந்த சூடான காஃபியை ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இந்த கிளைமேட்டை ஆனந்தமா அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன்.
என்னவோ உங்க விருப்பம், ஆனா நான் மட்டும் எப்பவும் உங்களை இதே மாதிரி சந்தோஷமா பார்க்க விரும்புறேன், அவ்வளவுதான்.
சந்தோஷமா பார்க்கறது மட்டும் இல்லை, சந்தோஷமா இருக்க விரும்புறேன். Same to you dear.
Vidya, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோமா.
அத்த, என்னால கண்ணை மூட முடியாது. நான் கண்ணை மூடினாலே என் கண் முன்னாடி நான் பண்ண தப்பும் நடந்த எல்லா விஷயங்களும் தான் என் கண் முன்னால வருது. அது எல்லாத்தையும் நான் ஆர்த்திக்காக தான் பண்ணேன்.
ஆர்த்தி,
நான் தான் கூப்பிட்டேன் அத்தை. இனிமே கௌதம் கிட்ட அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இங்க இருக்கிறதுக்கு, அவரை பாத்துக்கிறதுக்கு இவங்களுக்கு தான் கௌதம் மேல முழு உரிமையும் இருக்கு, எனக்கு இல்ல. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்காக ஒருத்தர் இருக்காங்க. அதனால நான் என்ன நினைச்சேன்னா, ஆர்த்தி,
நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. எல்லாரையும் குழப்பி வச்சிருக்கீங்க. பாவம் அந்த அப்பாவி பொண்ணு. உங்களோட நாடகத்தை அவன் நம்பிட்டான்.
You're right, aunty. நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே இதுக்கு எதிராக தான் இருந்தேன். இன்ஃபேக்ட் நான் கௌதம்க்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், வித்யா கிட்ட கரணை பத்தி எல்லா உண்மையும் சொல்லிடுன்னு. ஆனா அவர் என் பேச்சையே கேட்கல ஆண்டி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வித்யா, கொஞ்சம் தைரியமா இருமா. எல்லாம் எல்லாம் சரியாயிடும்.
ஆமா அத்தை, எல்லாமே சரியாயிடும். நீங்க வேணா பாருங்க, உங்களோட வித்யா எல்லாத்தையுமே சரி பண்ணிடுவா. இப்போ கௌதம்க்கும் எந்த ஆபத்தும் இல்ல, எல்லாமே சரியாயிடும். அவரை பாத்துக்கிறதுக்கு இப்போ அவரோட ஆளுங்களும் வந்துட்டாங்க, அவங்க நல்லா பாத்துப்பாங்க. அத்தை, இப்ப வந்துடுறேன். ஆர்த்தி, எல்லாத்தையும் நான் தான் பண்ணேன். இதெல்லாம் என்னாலதான் நடந்துச்சு.
எனக்கு தெரியும் நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்புன்னு. அதோட நான் பண்ண தப்புக்கு என்னால மன்னிப்பு கேட்க முடியாது.
வித்யா,
ஆர்த்தி, அது வந்து உங்களோட டேபிள்ல இருந்த ஃபைல நான் தான் திருடினேன். அது ஏன்னா உங்களுக்கும் கௌதம்க்கும் நடுவுல தப்பான அபிப்பிராயம் வரணும் தான். ஆனா அது ரொம்ப தப்பு ஆர்த்தினா. நான் எப்படியாவது முயற்சி பண்ணி எல்லா தப்பையும் சரி பண்ண பாக்குறேன். நீங்க வேணா பாருங்க ஆர்த்தி, நான் நிச்சயம் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன். எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும்.
வித்யா, நடந்த தினமும் நடந்து போயிடுச்சு. இனிமே இந்த விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்றது நல்லதில்லைன்னு நினைக்கிறேன்.
ஆனா ஆர்த்தி,
வித்யா, நீ உள்ள போ. நான் ஆர்த்தி கிட்ட கொஞ்சம் பேசணும். போ.
அத்தை.
நீ எதுக்கு ஆர்த்தி கௌதம்க்கு ஹெல்ப் பண்ண? எதுக்கு அவளை தொல்லை பண்ண? எதுக்கு அவளை ஏமாத்துன? காதலுங்கிற நாடகத்தை ஆடி எதுக்கு அந்த பொண்ணுக்கு கஷ்டத்தை கொடுத்த? எதுக்கு துக்கத்தை கொடுத்த? சொல்லு, ஏன்?
இந்த உண்மை பொய்யை விட அதிக துக்கத்தை அவளுக்கு கொடுக்கும். நான் எதை செஞ்சேனோ அது கௌதமோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக செஞ்சேன். அவ தினம் தினம் இந்த மாதிரி கஷ்டப்படுறதை பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியல. நான் என்ன நினைச்சேன்னா, இந்த நாடக வித்யாவுக்கும் கௌதமுக்கும் அப்புறம் கரணுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா எனக்கு அப்ப தெரியாது, ஒரு விஷயத்த முடிக்கணும்னு நினைச்சா அது இவ்ளோ பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணுன்னு. ஒரு உண்மையை மறைக்கிறதுக்காக நிறைய பொய் சொல்ல வேண்டியதாயிடுச்சு. அதனால எல்லாம் வீணா போயிடுச்சு. ஆனா நான் கௌதமுக்கு தெளிவா சொல்லிட்டேன், நான் இது எதுக்கும் பொறுப்பு இல்லைன்னு, அப்புறம் உங்க டிராமாலையும் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
மாமா,
அட உத்ரா, நீ கொஞ்ச நேரத்துல விழுந்திருப்ப. ஓ மழையில நனைஞ்சுக்கிட்டு.
இந்த சில்லுன்னு மழையில சூடான காஃபி.
ஓ Cheers cheers.
அட விளையாடாத உத்ரா. இந்த நிலவு, இந்த நட்சத்திரங்கள், இந்த மின்னிக்கிட்டு இருக்கிற சூரியன், அது இந்த மழையும் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இல்ல? இவ்வளவு அழகான நிலவோட வெளிச்சத்துல அந்த மழையோட துளிகள் அப்படியே வைர மாதிரி மின்னுது இல்ல? இந்த மாதிரி சில்லுன்னு மழை அடிக்கும் போது குடிக்கிறதுக்கு சூடான காஃபி இருக்கு, மனசுக்கு பிடிச்ச மாதிரி சுகமான பாட்டு இருந்தா, அதுவும் கூட நல்ல கம்பெனி இருக்கும் போது கிடைக்கிற சுகம் இருக்கே, அதை நீ சொர்க்கத்துல தேடினாலும் கிடைக்காது உத்ரா.
என்ன மாமா, இந்த மாதிரி ஒரு கிளைமேட்ல நம்ம என்ஜாய் பண்ணாம உட்காந்துட்டு இருந்தா வேஸ்டா மூட ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அட மழையோட சந்தோஷமே அதுல நனையறதுல தான் மாமா இருக்கு. நான் ஒன்னு சொல்லட்டுமா? சின்ன வயசுல இருந்தே எனக்கு மழையில நனையறதுன்னா ரொம்ப பிடிக்கும்.
அதெல்லாம் சரி, ஆனா நான் என்னைக்குமே மழையில நனைஞ்சது இல்ல உத்ரா. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கம்பெனி கிடைச்சது இல்ல. உண்மையாதான் சின்ன வயசுல இருந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு கம்பெனி கிடைச்சது இல்ல உத்ரா.
என்கிட்டயே பொய் சொல்றீங்களா மாமா? அந்த மாதிரி எப்படி இருக்க முடியும்?
இல்ல இல்ல, நான் பொய் சொல்லல உத்ரா. இந்த மழைத்துளி மேல சத்தியம் பண்ணவா? அட மழைத்துளி என்ன ஒட்டுமொத்த இயற்கை மேலேயே சத்தியம் பண்றேன்.
மழை மேல சத்தியம் பண்ணும் போது மழையை விட்டு தூரமா இருக்க கூடாது மாமா. மழையில நினைச்சுக்கிட்டு தான் சத்தியம் பண்ணணும். நீங்க உங்களோட வாழ்க்கையில என்ன மிஸ் பண்ணிருக்கீங்கன்னு இன்னைக்குதான் தெரிய போகுது. வாங்க.
ஏய் உத்ரா, உத்ரா.
அடடா மழடா அட மழடா, அழகா சிரிச்சா புயல் மழடா. அடடா மழடா அட மழடா, அழகா சிரிச்சா புயல் மழடா. மாறி மாறி மழையடிக்க மனசுக்குள்ள கொடை பிடிக்க கால்கள் நாலாச்சு கைகள் எட்டாச்சு, என்னாச்சு ஏதாச்சு எதேதோ ஆயாச்சு. மயில் தோகை போல இவ மழையில் ஆடும் போது ரயில் பாலம் போல என் மனசும் ஆடும் பாரு. என்னாச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு. அடடா
ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சு. டிரைவர், நீ ஒன்று பண்ணு, லக்கேஜ் எல்லாம் கொண்டு போய் பத்திரமா உள்ள வச்சிடுறியா?
இல்லை சார், இந்த வேலையை நாங்கள் பண்ண மாட்டோம்.
அட என்னையா, நான் எக்ஸ்ட்ரா வேணா காசு தரேனே.
மன்னிச்சிருங்க சார், நான் தான் சொன்னேன்ல, நாங்கள் லக்கேஜ் எல்லாம் தூக்க மாட்டோம்.
Adithya இருக்கட்டும், நான் உள்ள போயிட்டு ஜெகதீஷ கூட்டிட்டு வரேன்.
அட மழையா இருக்குன்னு தானே சொல்றேன், நீ வேற.
Adithya விடு.
ஏய் பாத்து.
சரி ஜெகதீஷ், சிட்டு.
துளி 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 மழையாய் வந்தாளே, சுட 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 மறைந்தே போனாளே. பார்த்தால் பார்க்க தோன்றும், பேரை கேட்க தோன்றும், பூ போல் சிரிக்கும் போது காற்றாய் பறந்திட தோன்றும். செல் செல் அவளிடம் செல் என்றே கால்கள் சொல்லுதடா, சொல் சொல் அவளிடம் சொல் என்றே நெஞ்சம் கொல்லுதடா. அழகாய் மனதை பறித்து விட்டாளே, துளி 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 மழையாய் வந்தாளே, சுட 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 மறைந்தே போனாளே. தேவதை அவள் ஒரு தேவதை, அழகிய பூமுகம் காணவே ஆயுள்தான் போதுமோ. காற்றிலே அவளது வாசனை.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அம்மா, ஜெகதீஷ், Priya, மாடியில் என்ன பண்ணிட்டு இருக்க? ஜெகதீஷ் எங்க? கூப்பிட வேண்டியதானே அவனை?
ஆமா Adithya, நான் ஜெகதீஷை தான் தேடிட்டு வந்தேன். ஆனா ஜெகதீஷ் இங்க இல்ல.
ஏய் என்னடி, என்ன வீட்டுல எல்லாம் எங்க போனாங்க?
வா போலாம்.
காலியா இருக்கு. அம்மா,
சூப்பரா இருந்ததுல. செந்தில் எப்படி அடிக்கடி அடி வாங்கிக்கிட்டே இருந்தா, எனக்கு சிரிப்பு அடக்கவே முடியல.
ம் ம் ஏ வாலு,
அண்ணா எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஹாய் அண்ணி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நீங்க வந்துட்டு இருக்கிற விஷயம் எங்களுக்கு சொல்லவே இல்ல.
சொல்லியிருந்தா அது எப்படி சர்ப்ரைஸ் ஆகும்?